நான் அப்பதான் சார் லைன்ல கை வச்சுக்கிட்டு இருப்பேன் மெயின் லைன்ல. மேடம் ஃபோன் அடிச்சுவாங்க, மதியம் ஃபோன் அடிப்பாங்க, நீ வேலை பார்த்ததெல்லாம் போதும் வீட்டுக்கு வா அப்படிம்பாங்க. எதுக்குமா அப்படின்னு கூப்பிடுவேன். உன் குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, வீட்டுல வந்து அவளை பாரு, நான்லாம் பார்க்க மாட்டேன், நான் செல்லு தான் பார்ப்பேன் அப்படிம்பாங்க சார்.
அப்படி எப்படி சொல்லுவாங்க ஒரு அம்மா?
கேளுங்க சார். அடுத்து ஒரு ஆறு மணிக்கு மேல ஃபோன் அடிச்சிட்டாங்கன்னா செத்துலாம் போல தோணும் சார்.
ஏன் எ- எதுக்கு இப்படி தோணும்?
ஃபோன் அடிச்ச உடனே ஒன்னால நான் குளிக்கல, செத்துடலாம் போல இருக்கு, எப்பவும் வீட்டுக்கு வருவ, உன் பிள்ளை நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருக்கு, வந்து தூக்கிட்டு போவோம் பிள்ளை அப்படிம்பாங்க சார். வந்து பார்க்க சொல்ல பிள்ளைக்கெல்லாம் அங்கங்க தடுப்பு தடுப்பா இருக்கும் சார். பார்க்கவே மாட்டாங்க. நைட்டு நான் தான் சார் பால் கொடுக்கணும் குழந்தைக்கு, பால் டப்பால் அடைச்சி. நைட்டு மேடம் எந்திக்க மாட்டாங்க, ஏன்னா காலைல இருந்து வேலை பார்க்காங்களா, ரீல்ஸ் பார்க்காங்கல்ல, அதனால நைட்டு எந்திக்க மாட்டாங்க சார். அவங்களுக்கு சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூர், எனக்கு வந்து திருநெல்வேலி. அவங்க எப்படி வளர்ந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்களுக்காண்டி நான் எல்லாமே மாத்திக்கிட்டேன். அவங்க எனக்காண்டி கொஞ்சம் மாறி வந்தா கூட போதும் சார்.
உங்க உங்க கல்யாணம் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான் சார்.
Love marriage.
அதனாலதான் சார் இவ்வளவு இறங்கி போயிருக்கேன்.
நீங்களே நீங்க சொல்றதான் பார்க்கும்போது ஏன்டா கல்யாணம் பண்ணவங்க மாதிரிலாம் சொல்றீங்க.
ஆமா சார், வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் விட்டு சார்.